இது ஒரு காதல். காதல் எங்கேருந்து எப்போ எப்படி வேணாலும் வரலாம். ஆனால் அதுக்கு ஒரு காரணமும் சொல்கிறாங்க. எங்கேயோ vishal நம்ம வேறு துணியில் பயணிக்கிட்டு இருக்காரு, இந்த பக்கம் வேறு டைரக்ஷனில் பயணிக்கிற sai dhanshika TR அந்த படத்தில் ஒரு பாட்டு பாடியிருப்பார். சாரி கட்ட தெரியாத உனக்கு சாரி ஒரு கேடான TR பேசினதெல்லாம் வைரலாக போச்சு. இந்த அம்மா அழுததை. இப்போ நடிகர் சங்க பொதுச் செயலாளராக இருந்த vishal மதகஜ ராஜா அஃப்கோர்ஸ் அவருடைய கை உதற உதற அவர் அங்கே வந்தது. அந்த இடைப்பட்ட நாட்களிலும் விஷாலை அன்பாக பண்பாக பரிவாக பார்த்து கொண்டது. போனாரான்னு இருக்காம தயாரிப்பாளர் சங்கத்தில் போய் ஏதோ பண்ணாரு, ஜகா வாங்கினாரு, பிரச்சனையாச்சு. ஏதுக்கு இந்த கேள்வி? விஜயகாந்த் காலத்துக்கு பின்பாக சரத்குமார், ராதாரவி போன்றவர்கள் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நாங்கள் கேள்வி கேட்டால் பதில் சொல்லுங்களேன், என்னங்க உங்க பிரச்சனை? சமீபத்தில் கூட விஜய் அரசியலுக்கு வந்தார் என்ன நினைக்கிறீங்க? ஏன் நான் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இந்த vishal அரசியலுக்கு வந்தால் என்ன தப்புன்னு சொல்லி அதற்கான முனைப்பு நான் செய்வேணும்னு சொன்னார். வரலட்சுமி இழுத்தாங்க, அதுக்கும் vishal ஒரு ஃபுல் ஸ்டாப் போட்டார். கமா இல்லைங்க, இது ஒரு ஃபுல் ஸ்டாப்.
என்ன நினைப்பதை எல்லோர்க்கும் சொல்லும் மாலை முரசு வாழ்கவே.
Malai Murasu vibe நேயர்களுக்கு வணக்கம். இந்த வார தலைப்பு செய்தி அஃப்கோர்ஸ் நம்ம vishal தாங்க. Most eligible bachelor of Tamil cinema அப்படின்னு பல வருஷமாக சொல்லிக்கிட்டு இருந்தோம். இறுதியாக அவர் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்காரு, இல்வாழ்க்கையை தொடங்குறாரு. யாருமே எதிர்பார்க்காத sai dhanshika நடிகையை திருமணம் செய்கிறாரு. vishal திருமணம்னா பல விஷயங்கள் நமக்கு தோணும். அவர் என்ன சொன்னார்? நடிகர் சங்க கட்டடம் கட்டப்படும், அந்த திருமண மண்டபத்தில் திருமணம் அப்படின்லாம் பல விஷயங்கள் சொன்னார். ஆக கட்டி முடிச்சாச்சா, திருமண மண்டபம் திறந்தாச்சா, கல்யாணத்தை சொல்லிட்டாரே விஷால்னு பல கேள்விகள் கேட்குறோம். இந்த பக்கம் வயசும் ஆகுது, இந்த பக்கம் கட்டடத்தையும் முடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு. சரி, ஒரு வழியாக அவருடைய திருமணத்தை அவர் அறிவிச்சிட்டாரு. திருமணம் எப்பப்பா அப்படின்னா ஆகஸ்ட் இருபத்தொம்போதுன்னாங்க. அப்போது நடிகர் சங்க கட்டடம் முடியுதா? முடியுது அப்படின்ற தகவலும் சொல்கிறாங்க. என்னன்னா திருமணத்தை ரெடி பண்ணுறாங்க. முதல்ல விஷாலினுடைய நீண்ட நெடிய நாள் கோரிக்கை நிறைவேற்றப்படுகிறது, திருமண மண்டபம் தயாராகிறது, sai dhanshika vishal திருமணம் நடைபெறுகிறது அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஆனால் எப்படிப்பா எங்கேயோ vishal நம்ம வேறு துணியில் பயணிக்கிட்டு இருக்காரு, இந்த பக்கம் வேறு டைரக்ஷனில் பயணிக்கிற sai dhanshika இருவரும் இணையறாங்களா, ஒரே குழப்பமா இருக்கேன்னு பல பேர் தலையை சொரிஞ்சாங்க. ரைட்டு, இந்த மாதிரியான காசி பார்வ கோளாறுகள் பல பேர் இருக்காங்கன்றதுனால தான் என்னடா அப்படின்னு கேட்டால் வேற ஒன்றும் விஷயம் இல்லைங்க. இது ஒரு காதல். காதல் எங்கேருந்து எப்போ எப்படி வேணாலும் வரலாம். ஆனால் அதுக்கு ஒரு காரணமும் சொல்கிறாங்க. பல வருஷங்களுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், உயிர் தெழுன்னு ஒரு படம், sai dhanshika கதாநாயகி, திரையரங்கில் வெளிவந்து படம் சுமாராக போச்சு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனில் TR அந்த படத்தில் ஒரு பாட்டு பாடியிருப்பார். மேடையில் sai dhanshika உட்கார்ந்தது பிரச்சனை ஆச்சு, TR பேரை மறந்தது பிரச்சனையாச்சு, சாரி கட்ட தெரியாத உனக்கு சாரி ஒரு கேடான TR பேசினதெல்லாம் வைரலாக போச்சு. இந்த அம்மா அழுததை ஒரு நாலு நாள் எல்லா யூடியூப்லேயும் ஷார்ட்ஸு எல்லாமே போட்டு கிட்டத்தட்ட ட்ரெண்டிங்லேயே வச்சுருந்தாங்க. அஃப்கோர்ஸ் இந்த சுச்சுவேஷனில் தான் அப்போ நடிகர் சங்க பொதுச் செயலாளராக இருந்த Vishal what is this nonsense அப்படின்னு சொல்லிட்டு முழு வீச்சில் sai dhanshika சப்போர்ட்டாக இறங்கினாங்க. உண்மையான கதாநாயகனாக திரையில் பார்த்தவரை தரையிலையும் அன்றைக்கி தான் கதாநாயகனாக பார்த்தோங்க, அதுதாங்க vishal அன்னைக்கு அப்படின்னு சொன்னாங்க. அது அதனுடைய ஒரு நீட்சி. சமீபத்தில் கூட இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க. அஃப்கோர்ஸ் அது vishal தான் கன்ஃபார்ம் பண்ணணும். மதகஜ ராஜா அஃப்கோர்ஸ் அவருடைய கை உதற உதற அவர் அங்கே வந்தது. அதன் பின்பாக அவர் கிட்டத்தட்ட ஒரு இன்டர்நெட் சென்சேஷனாக மாறி அடுத்த நான்கு நாட்களுக்கு என்ன ஆச்சு விஷாலுக்கு அப்படின்றது தான் கேள்வியாக எல்லா இடத்துலையும் போய்கிட்டு இருந்துச்சு. பாகுபலி கட்டப்பா ஏன் கொன்னாருன்ற ரேஞ்சில் ஒரு கேள்வி கேட்கப்பட்டு அஞ்சு நாள் அந்த படம் முடியிற வரைக்கும், பிரம்மாண்ட ஹிட் அடிக்கிற வரைக்கும் அது கேள்வியாக இருந்துச்சு. விஷாலே வந்து பாருங்க, நான் வேணா ஆட்டட்டமா கையன்னு சொல்கிற அளவுக்கு இருந்துச்சு. அந்த இடைப்பட்ட நாட்களிலும் விஷாலை அன்பாக பண்பாக பரிவாக பார்த்து கொண்டது sai dhanshika. அதனால இருவருக்கும் அந்த நேச்சுரல் கெமிஸ்ட்ரி ரீஇக்னைட்டட் அப்படின்ற விஷயங்களும் பேசுகிறாங்க. பல நேரங்களில் பல பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்திருக்கிறது vishal அப்படின்றதுனால ஒரு ட்ரூ மேன்லிப்பா அப்படின்ற காரணமும் சொல்கிறாங்க. இறுதியாக எங்களுக்குள்ள மட்டும் எங்க வச்சுக்கணும், எங்கள் நண்பர் பிரஸ் தான், பிரஸால தான் நான் இவ்வளோ தூரம் இருக்கேன்னு சொல்லி vishal எங்கள் எல்லாரையுமே கூப்பிட்டு சொன்னதும் ஒரு நெகிழ்வான தருணமாக அமைஞ்சிச்சு. ரைட்டு, திருமணத்துக்கு தயாராகிட்ட vishal. ஆனால் நாம் அந்த vishal எப்போலேருந்து எப்படி பார்த்துருக்கோம், அதுதானே தமிழ் சினிமாவில் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆம்பளை ஆம்பளை அப்படின்னும் போது சர்ன்னு ஒரு கார் மேலேருந்து எங்கேருந்தோ ஒரு டூ ஹண்ட்ரட் ஃபீட்டுக்கு மேலே பறக்கிற vishal கிட்டத்தட்ட ஒரு மீம் டெம்ப்ளேட்டாக பல இடங்களை நம்ம பார்த்துருக்கோம். இந்த விஷாலை தான் என்னையா இவர் எப்பப்பா ஹிட்டு கொடுப்பாரு அப்படின்னு சமீப நாட்களில் சில படங்களுக்கு நம்ம சொல்லிட்டு இருந்ததையும் பார்த்துருக்கோம். நடிகர் சங்க கட்டுறதை கட்டிடுவாரா அப்படின்ற ஒரு கேள்வி அங்கே இருந்துச்சு, அதையும் பார்த்தோம். வீணா சில விஷயங்கள் பேசி சிக்கலில் மாற்றாரா விஷாலுன்ற கேள்வியும் நம்ம பார்த்துருக்கோம். இதையும் தாண்டி இவருக்கு என்னப்பா வேலை, வந்தாரா நடிச்சாரா போனாரான்னு இருக்காம தயாரிப்பாளர் சங்கத்தில் போய் ஏதோ பண்ணாரு, ஜகா வாங்கினாரு, பிரச்சனையாச்சு, ஏதுக்கு இந்த கேள்வி, இப்படி விஷாலை நோக்கி பல கணைகள் தொடுக்கப்பட்டது. சர்ச்சைக்குரிய நாயகனாக, சர்ச்சையின் கதாநாயகனாக vishal இருந்துட்டாரோ அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். பட் உண்மையிலே யார் இந்த vishal? இல்லப்பா, நான் வந்து ஒட்டுமொத்த நடிகர் சங்கத்திலும் ஏதாவது செய்யணும், மாற்றம் தரணுன்ற விஷயத்துக்காக தான் வந்தேன். இன்னைக்கு நான் நினச்சதை செஞ்சுட்டேன், ஒரு ஒரு நல்ல வழியில என் பயணம் தொடர்கிறதுன்னு சந்தோஷமாக vishal சொல்லக்கூடிய விஷயங்களையும் பார்க்குறோம். நாம பார்த்த vishal யார் அப்படின்னா, ஒரு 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 ஒன் ஃபைன் டே செல்லமே அப்படின்னு ஒரு படம் இருக்குங்க. காந்தி கிருஷ்ணா டைரக்ஷன், சங்கர் சாரோட அசிஸ்டன்ட், செம்ம படம் வந்து பாருங்கன்னுலாம் சொன்னாங்க ரீமாசன். அஃப்கோர்ஸ் அன்றைய காலகட்டத்தில் பரத் ஒரு மிகப்பெரிய நடிகரும் கூட, ஒரு ஒரு ஆன்டை ஹீரோ ரோலில் வித்தியாசமான ஒரு படமாக இருக்கும், வந்து பாருங்கன்னாங்க. சர்ச்சைக்குரிய ஒரு கண்டென்ட் உரிய ஒரு கதை தான் அந்த படம், மாற்று கருத்தில். ஆனால் அந்த படத்தில் ஒரு டால் டார்க் லாங்கி ஹீரோ உள்ளே வராரு. ஆச்சரியம் பல பேருக்கு. ஏன்னா he got it very right. அதில் ஒரு டான்ஸ் மூமெண்ட் ஆகட்டும், ஒரு மேன்லினஸோட ஒரு நளினம் இல்லாமல் வித்தியாசமாக பண்ண அந்த நடிகர் யாருன்னெல்லாம் திரும்பி பார்க்க வச்சது அவர் தெரியாதா, அவர் தாங்க vishal அப்படின்னாங்க. அன்னைக்கு அவருக்கு இருந்த ஐடி கார்டு ரெண்டே ரெண்டு ஐடி கார்டு தான். ஒன்று அவர் வந்து அர்ஜுன் சார்ட்ட அசிஸ்டன்ட் டேரக்டர் இருக்கார். அவருக்கு நடிகர்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அவரை பார்த்த காந்தி கிருஷ்ணா நீங்கள் வாங்க நல்லா இருக்கும்னு சொல்லி கூப்பிட்டாருன்னு சொன்னதாகவும், அவருக்கு ஒரு அண்ணா இருக்கார், அவருக்கு தான் நடிக்க ஆசை, பூப்பறிக்க வருகிறோம் பார்க்கலையா, சிவாஜி சாரோடய நடிச்சாரே அஜய் கிருஷ்ணா அப்படின்னாங்க. அஃப்கோர்ஸ் அதுக்கு அடுத்ததாக அஜய் கிருஷ்ணா ஒன்றும் பண்ண முடியல, அவ்வளவுதான் அப்படின்ற நிலைமையில vishal அப்படின்றவர் உள்ள வராரு. அன்று மாலை பத்திரிகையாளர் காட்சி முடிஞ்சு வெளியில நாங்கள் வரும்பொழுது vishal அங்கே நிற்கிறாரு. ஒரு பெரிய பரபரப்பு, ஒரு ஆச்சரியம். ஏன்னா பரத் ரொம்ப நாளாக நடிக்கக்கூடிய நடிகர். அதுவும் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ட்ரிக்கி ரோல் பரத்துக்கு, பல ஷேட்ஸ் இருக்கக்கூடிய ஆன்டி ரோல். ஆனால் அதையும் தாண்டி ரொம்ப சுமாராக ஒரு காதலராக வந்து கடைசியில் அந்த தன்னுடைய நாயகி அவர்கிட்ட காப்பாற்றி கூட்டு போகிற vishal ஸ்கோர் பண்ணிட்டு போவார். அன்னைக்கு ஒட்டுமொத்தமான பேரும் அவர்கிட்ட கை குலுக்கி சொன்ன வார்த்தை, Vishal the hero has arrived. Tamil சினிமாவில் அந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய வேக்யூம் ஒன்று வந்து ஃபீல் பண்ண ஆரம்பித்தாங்க தமிழ் சினிமாவில். குறிப்பாக சொல்லணும்னா ஒரு பக்கம் விஜயகாந்தினுடைய எக்ஸிட்டு, இந்த பக்கம் சரத்குமார் தன்னுடைய கதாபாத்திரங்கள், தான் செய்ய வேண்டிய கதாபாத்திரங்களை மாற்றி ஒரு கேரக்டர் ரோல்ஸ்ல நுழையக்கூடிய காலகட்டம், ஒரு ஆக்ஷன் ஹீரோக்கான மிகப்பெரிய ஸ்பேஸ். ஏன்னா ரஜினிகாந்த், கமலஹாசன் தங்களை அடுத்த துணைக்கு நகர்த்திட்டாங்க. விஜய் மாஸ் படங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அஜித் ஆன் அண்ட் ஆஃபாக படம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த காலகட்டங்களில் தான் vishal உள்ள வரும்போது ஒரு மிகப்பெரிய வேக்யூம், யார் இந்த ஆக்ஷன் ஹீரோ மோட ஃபில் பண்ணுவாங்கன்னு கொஞ்சம் கூட யோசிக்காத vishal நேரடியாக அந்த ஆக்ஷன் ஹீரோ மோடில் காலை வைக்கிறாரு. It started to yield the result. So the Vishal the macho man has arrived அப்படின்னு சொல்லக்கூடியது தமிழ் சினிமாவில் ஒரு விஷயம் இருக்குங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம ஆக்ஷன் பண்ணக்கூடிய அந்த நிறம் பார்க்காம நம்ம ரசிப்போம். அது ரஜினிகாந்த் காலம் தொட்டே நடந்துட்டு இருக்கு. ரஜினிகாந்த் ஆகட்டும், விஜயகாந்த் ஆகட்டும், அந்த ரசனை விஷாலையும் தொட்டுக்குச்சு. vishal உள்ள வராரு. அவருக்கு திருப்திகரமாக அமையக்கூடிய அடுத்ததாக பெருசாக பார்க்கணும் அப்படின்னா சண்டைக்கோழி ரொம்ப கெமிஸ்ட்ரி ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆகும். அதில் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் சீன் ஆகட்டும், அவர் பஸ்லேருந்து இறங்கி அடித்து தன்னுடைய வீரத்தை காட்டக்கூடிய இடமாகட்டும், vishal அப்படின்றவர் தன்னை நிலைநிறுத்திக்கிறாரு அந்த இடத்துல. அஃப்கோர்ஸ் அதையும் தாண்டி திமிருன்ற படத்தில் நம்ம பார்க்குறோம். ரியல், அதாவது ஒரு அவர் வந்து சந்திரமுகியாக தன்னை நினச்சிக்கிட்டா, சந்திரமுகியாகவே வாழ்ந்துட்டா அப்படின்னு சொல்கிற மாதிரி இவர் மதுரைக்காரனாவே வராரு. ஸ்க்ரீனில் மதுரைக்காரனாவே வாழ ஆரம்பிச்சிட்டாரே, நான் மதுரைக்காரன்டா அப்படின்றது வந்து ஒரு டேக்லைனாகவும் மந்திரமாகவே போச்சு விஷாலுக்கு. ஆன் ஸ்க்ரீனில் மட்டும் இல்லை, ஆஃப் ஸ்க்ரீன்லேயும் மதுரைக்காரனாவே நினச்சி வாழ ஆரம்பிச்ச vishal அடுத்தடுத்த படியை நோக்கி நகராரு. ஒரு சின்ன ஸ்லிப் அவருக்கு அந்த டயத்தில் தான் சிவப்பதிகாரம் படத்தில் மாட்டுது நம்ம கருப்பழனியப்பன் படம். இப்படியே போகிற கிராஃப் ஒரு சின்ன ஜர்க் ஒன்று. ஏன்னா சில படங்கள் குறிப்பிட்ட நேரத்தில் வராது, தவறும். அந்த மாதிரி கருப்பழனியப்பன் படம் கொஞ்சம் அப்படி டிலே அப்படி அந்த ஒரு காலகட்டத்தில் vishal ஒரு கிறிஸ் கிராஸில் வராரு. ஆனாலும் தொடர்ந்து தமிழ் சினிமாவில் நான் முதல்லயே சொன்ன மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ஆக்டர்கள் அனைவருக்கும் மத்தியில் தன்னை ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக நிலைநிறுத்தி கொண்ட vishal சக்சஸ் மேலே போகுது. பெரிய பெரிய கதாநாயகர்கள் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த நேரத்தில் தான் யாருமே சற்றேறக்குறை எதிர்பார்க்காத ஒரு ஒரு கூன்னு சொல்லலாம், ரிபெல்லியன்னு சொல்லலாம், ஒரு வித்தியாசத்தை தமிழ் சினிமாவில் திடீர்னு கொண்டு வர்றார். அன்றைய இளைய நடிகர்கள் பல பேர் ஒன்று கூடுறாங்க. ஏன் நம்ம சிஸ்டமை மாற்றக்கூடாது? நடிகர் சங்கத்தில் கேள்வி கேட்கப்படாமல் பல விஷயங்கள் நடக்கிறது. விஜயகாந்த் காலத்திற்கு பின்பாக சரத்குமார், ராதாரவி போன்றவர்கள் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நாங்கள் கேள்வி கேட்டால் பதில் சொல்லுங்களேன், என்னங்க உங்க பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஒரு சிக்கல் ஆரம்பிக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு வைரல் செய்தியாக, அது என்னமோ உலகப்போர், China India India Pakistan border வரலாம் தாண்டி தலைப்பு செய்திகளாகவும் ஒரு அப்போதான் இன்டர்நெட் ஸ்லோவாக பூம் ஆகக்கூடிய அந்த காலகட்டம், சென்சேஷன் டைம். அது ஏதாவது ஃபீட் வேணும் இன்டர்நெட்டுக்கும், பகாசுர பசியில் இருக்கக்கூடிய இந்த இன்டர்நெட்டுகளுக்கும் ஏதுவாக இந்த விஷயம் விழுது. vishal அதற்கு ஐடென்டிட்டி கார்டாக அமையிறாரு. கூடவே கார்த்தி போன்ற நடிகர்கள், சூர்யா ஃபேமிலி அதுக்கு குரல் கொடுக்க, இப்படி கருணாசின்னு பல பேர் சேர தங்களுக்கு தலைமையாக நாசர் அப்படின்ற ஒரு இடத்துல கொண்டு வராங்க. இவர்களை நீக்கும் சரத்குமார் அப்படின்னு பல பிரச்சனைகள் இருக்குது. பொதுக்குழு பரபரப்பாக பேசப்படுகிறது. கிட்டத்தட்ட ஐநா சபையின் பொதுக்குழு போல நடிகர் சங்கத்தின் பொதுக்குழு அப்போது நடந்ததுன்னா மறக்க முடியாது. உள்ள நாங்கள்லாம் நிற்கிறோம், வெளியே நிற்கிறோம். பரபரப்புக்கு கொஞ்சமும் பஞ்சம் இல்லாத சர்ச்சைகள் வெடிக்கிறது. தேர்தல் நோக்கி நகரலாம் போது இவர்கள் ஒரு அணி அமைக்கிறாங்க. அவங்க ஒரு முதிர்ந்த அணி, ரொம்ப வருஷமா இருக்கக்கூடிய அணி, நாங்கள் தாங்க நடிகர் சங்கம் பட்டா போட்டு உக்காந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லக்கூடிய சரத்குமாரை எதிர்த்து புதியவர்களாக களம் காணறோம் நாங்க அப்படின்னு கிட்டத்தட்ட மணிரத்னம் படத்தில் வர மாதிரி ஜனகண மனன்ற ரேஞ்சில் இவங்க பல ஒரு பர்முடேஷன் காம்பினேஷனில் களமிறங்குறாங்க. விஷாலை முன்னிறுத்தி, அஃப்கோர்ஸ் நாசர் முகமாக இருந்தாலும் விஷாலை முன்னிறுத்தி vishal கேட்கக்கூடிய கேள்விகள், அவர் கொஞ்சம் எமோஷன் ஆவார் அந்த நேரம், அந்த காலகட்டங்களில் கோபம் வரும், பட்டு பட்டுன்னு பல விஷயங்களை பேசுவார். இதனால பல சிக்கல்களையும் அப்போ சந்திச்சாரு. ஆனால் ஒரு கா ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே தனி மனித தாக்குதலாக vishal மீது போக ஆரம்பிச்சப்போ தான் சிம்பத்தி வாங்குறாரு. அஃப்கோர்ஸ் அவருக்கு அந்த வெற்றி என்பது ஏதுவாக அமைவதற்கு அதுவும் ஒரு மிகப்பெரிய காரணமாக அமைஞ்சிச்சு. When you touch you personally, நான் உன்னை பர்சனலாக when I start to hit you behind your லெக்ஸ்னா நான் வீறு கொண்டு எழுவேன்ற மாதிரி அவர் பின்னாடி பல பேர் சூழுறாங்க. ஒரு சேஞ்சை நம்ம அந்த எலெக்ஷனில் பார்க்குறோம். Because அன்றைக்கி அந்த எலெக்ஷன் நாங்கள் இருக்க வாழ்க்கையில் நடிகர் சங்கத்தில் மொத்தமே ஆயிரத்தி சொச்சம் வாக்காளர்கள். இது என்னடா காலைல எட்டு மணிக்கு வந்து பன்னெண்டு மணிக்கு ஒரு ஃப்ளாட் அசோசியேஷன் எலெக்ஷன் மாதிரியான விஷயத்தை விடிய விடிய லைவ் கவரேஜ் பண்ணி பரபரப்பாக்கி நடிகர்களை அள்ளி அள்ளி கூட்டு வந்து தேவையில்லாத ஒரு இண்டிவிஜுவல் கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணி அன்னைக்கு வந்து வாழ்ந்தாங்க ஒரு மூணு நாட்கள் செய்தி பசியில் இருக்கிற பல பேர்னு சொல்லலாம். அதற்கு தீனியாக vishal பல விஷயங்களை பண்ணிக்கிட்டே வந்து என்னை தாக்கிட்டாங்கன்ற பல விஷயங்களும் பேசப்பட்டது. ஸோ இந்த நிலையில தான் அந்த தேர்தலை ஜெயிக்கிறாரு vishal. புதிய நடிகர் சங்கம் கட்டப்படும், பழசை இடித்து புதுசு கொண்டு வரோம். ஆனால் அது ஒரு சைடு இருக்குது, அது அப்படியே போய்கிட்டு இருக்கும். அந்த பிரச்சனை ஒரு பக்கம், அதை நம்ம அப்புறம் பார்ப்போம். அதோடு நின்ன vishal திடீர் திடீர்னு நம்ம எதிர்பார்க்காத பல அதிர்ச்சிகள்லாம் கொடுத்தாரு. ஆர்கே நகர் பை எலெக்ஷன் நிற்கிறேன், இப்பயே நான் போட்டி போடுறேன், என்னோட மேனிஃபெஸ்டோ என்னோட இதுதான், நான் எதிர் அது ஒரு அதிர்ச்சி கொடுத்தாரு. கண்ணா இது ரொம்ப ஸ்பீடாக இருக்கே, நீங்கள் ஸ்பீடு தான் இவ்வளோ ஸ்பீடுன்னு சொல்லக்கூடிய நேரத்தை திடீர்னு தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒன்று நடக்குது, நான் அதை தட்டி கேட்பேன். அங்கே போனார், ஒரு டேர்ம் இருந்தார். அங்கே ஒரு பெரிய சர்ச்சைக்கு பின்பாக இது வேணாம், இந்த ரெட்டை குதிரை சவாரி நமக்கு வராது, இந்த குதிரை ரொம்ப கஷ்டம், இந்த குதிரையிலையும் ட்ராவல் பண்ண முடியல, இந்த குதிரையிலையும் போல சினிமான்ற குதிரையால பல சறுக்கர்களை பார்க்குறோம், வேணாண்டா சாமின்னு எல்லாத்துக்கும் பூட்டு போட்டுட்டு cinema production Vishal film factory அப்படின்றதுலேயே நான் கான்சன்ட்ரேட் பண்ணுறேன், நான் நடிக்கிறேன்ற இடத்துக்கு உள்ளே வராரு vishal. ஸோ இந்த நேரத்தில் தான் அவருடைய கிராஃபில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு படம் அப்படி சறுக்கும் போது ஒரு படம் மேலே வரும், ரெண்டு படம் சறுக்கல்னா ஒரு படம் ஹிட்டு கொடுக்கும்னு ஒரு மிக்சட் ஃபார்ச்சூன்ஸ்லேயே அவர் தன்னை வந்து பயணப்படுத்தி கொண்டே வராரு vishal. ஆனால் சர்ச்சை அப்படின்னு சொல்லும்போது பல சர்ச்சைகள் அவரை சுற்றி வர ஆரம்பிச்சது. அது வந்து மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா இது வந்து சங்கத்திற்காக பல பிரச்சனை நான் எழுப்புறேன், என்னை நீங்கள் வந்து பேட்மேனு போர்ட்ரே பண்ணுறீங்கன்னு சொல்லக்கூடிய vishal ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தொடக்கத்துலேருந்தே கிசு கிசுங்க. முதல் படம் நடிக்கும்போது ஏங்க அர்ஜுன் பொண்ணு நீங்களும், ஐயோ ஐயா அது என்னோட மென்டாரு, அவர்கிட்ட ஒர்க் பண்ண நாங்கள் சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்ட்ஸு, நட்புன்னு இவர் உறக்க சொல்ல வேண்டிய அவசியம் இருந்துச்சு. அது ஒரு பெரிய பிரச்சனை இருந்துச்சு. கூட தொடர்ந்து நடிக்கக்கூடிய நடிகையோட கிசு கிசுக்கப்படுறாரு. தொடர்ந்து ஒரு படம் ரெண்டு படம் இல்லை மூணு படம் நடிக்கிறாரு. உன்னை vishal மறுக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. ஐயையோ எந்த நடிகையோடையும் எனக்கு திருமணமும் இல்லை கல்யாணமும் இல்லை அப்படியான பல நேரங்களில் பல ஹிண்ட்டுகளையும் கொடுத்தவர் விஷால்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதை தாண்டி அதிகமாக பேசக்கூடிய ஒரு விஷயம் வரலட்சுமி இழுத்தாங்க. அதுக்கும் vishal ஒரு ஃபுல் ஸ்டாப் போட்டார். கமா இல்லைங்க இது ஒரு ஃபுல் ஸ்டாப் அப்படின்றாரு. இந்த நிலையில தான் யாருமே எதிர்பார்க்காம பல சமயத்தில் சொல்லப்படுறதுனா இல்லைங்க இவருக்கு சினிமாலேயே கிடையாதுங்க விஷாலுக்கு. நீங்கள் வேணா பாருங்க, அவங்க அம்மா அப்பா அவங்க ஊர்லேருந்து ஒரு பெரிய ஆளை கூட்டு வர போகிறாங்கலாம் சொல்லப்பட்டது. நடுவில் நிச்சயதாம்பலம் நடத்தப்பட்டு நிறுத்தப்பட்டது. இப்படி பல சர்ச்சைகள். அதுக்கெல்லாம் சேர்த்து vishal வச்ச முற்றுப்புள்ளி இங்கே தான் zero dot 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 அப்படின்னு முடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். பட் பேசிக்கலாகவே கொஞ்சம் எமோஷனல் டைப் அப்படின்னு சொல்லலாம் vishal. பட் நேர்கோட்டில் சிந்திக்கக்கூடியவர் தான், ஆனால் கொஞ்சம் எமோஷனல் டைப். பல தருணங்கள் நாமளே பார்த்துருக்கோம், நம்மள பேசிட்டே இருப்பார். ஏதோ ஒரு விஷயம் வரும்போது திடீர்னு அந்த அது சார்ந்த விஷயத்தை ஒரு கோபம் வரும். பட் பல நேரங்களில் பல சஜஷன்ஸை கேட்கக்கூடிய நல்ல மனிதர். இது பண்ணலாமா, இது செய்யலாமான்னு தொலைபேசியில் அழைச்சா உடனடியாக எடுத்து பேசக்கூடியவர் இல்லையா, அட்லீஸ்ட் ஒரு ஒரு நாள் ஆச்சுன்னா கூட என்னங்க நேற்று கால் பண்ணீங்க, என்ன மேட்ரு, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த தன்மை மிகுந்த ஒரு மனுஷன். அதனால தான் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்கக்கூடிய சங்கத்தை கட்டி காக்கக்கூடிய அந்த விஷாலா நம்ம அவரை பல தருணங்களில் பார்க்குறோம். பல சறுக்கல்கள் வாழ்க்கையிலும் சந்திச்சிருக்காரு. நம்பி கூடவே பயணப்பட்ட நண்பர்கள் என்னை ஏமாத்திட்டாங்க, பல கோடி ரூபாய் என்னிடமிருந்து போனது, ஆனால் I will get it back அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணமாகட்டும், இல்லை தன்னுடைய சகோதரியின் பெயரால் ஆரம்பிக்கப்பட்ட அந்த அறக்கட்டளை சார்பாக தொடர்ந்து ஏதோ ஒரு வகையில் நான் எல்லாருக்கும் உதவுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணமாகட்டும், அதுலலாம் vishal வந்து வித்தியாசப்படுறார். பட் அரசியல் ஆசை நிச்சயமாக அவருக்கு இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். பல தருணங்களில் தன்னை ஒரு அரசியல்வாதியாகவே பாவித்து பல விஷயங்களை பேசிட்டு வராரு. சமீபத்தில் கூட விஜய் அரசியலுக்கு வந்தால் என்ன நினைக்கிறீங்க, ஏன் நான் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இந்த vishal அரசியலுக்கு வந்தால் என்ன தப்புன்னு சொல்லி அதற்கான முனைப்பை நான் செய்வேணும்னு சொன்னார். அஃப்கோர்ஸ் அது தன்னம்பிக்கையா இல்லை அது என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கல. ஆனால் அதுக்கான விஷயங்களை ஒரு பல நேரங்களில் பல தருணங்களில் பல விஷயங்களை பேசிட்டு அதை அப்படியே விட்டுட்டு போகக்கூடிய டைப்பாகவும் vishal இருந்திருக்காருன்னு பல பேர் அவர் சுற்றி இருக்கிறவங்களே குற்றம் சாட்டியிருக்காங்க. பட் இதெல்லாம் தாண்டி vishal என்கிற தனி மனிதனாக வந்து ஒரு இருபது இருபத்தோரு வருடங்களை தமிழ் சினிமாவில் தனக்குன்னு ஒரு தனி இடத்த பிடிச்சிருக்காரு. ஏற்றத்தாழ்வுகளை சந்திச்சிருக்காரு, தோல்விகளை சந்திச்சிருக்காரு. பட் இருந்தாலும் தனக்கான அந்த ஒரு தேடல், அதற்கான முத்திரை அவர் விடாமல் இருந்ததில்லை, தொடர்ந்து அது பண்ணிட்டு இருக்காரு. அஃப்கோர்ஸ் இன்னைக்கு ஒரு பெரிய கான்ட்ரவர்சிக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சிட்டார். The most eligible bachelor is getting married at age of forty eight அப்படின்றத, ஏஜ் is just number அப்படின்றத vishal பல தருணங்களையும் சொல்லியிருக்காரு. அஃப்கோர்ஸ் அந்த மனிதருக்கு இப்போ ஒரு பர்பிள் பேட்ச் நம்ம பார்க்குறோம் தமிழ் சினிமாவில். அந்த மனுஷருக்கு ஒரு பர்பிள் பேட்ச். ஏன்னா மார்க் ஆண்டனின்ற ஒரு பெரிய ஹிட்டு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஜாதகத்தில் யாருக்கும் அமையாத ஒரு விஷயம், பதினோரு வருடங்களுக்கு முன்னாடி தூசி தட்டி பொட்டியில் கடந்த ஒரு படத்தை எடுத்து ரீ ரிலீஸ் பண்ணால் பிரம்மாண்ட ஹிட் அடிக்குது, சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு அவருக்கு. அவர் பெரிய ஆச்சரியம். அடுத்து தொடர்ந்து ஒரு பெரிய பெரிய லைன் அப்லாம் வச்சிருக்காரு. இன்ஃபேக்ட் மித்ரன் ஜவஹரோட பார்ட் டூ அந்த இரும்பு திரை ஒரு படம் பண்ணார், பிளாக் பஸ்டர் அடிச்ச அந்த படம். அதனுடைய பார்ட் டூ ஒரு மிகப்பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ். சமீபத்தில் தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய படம் பண்ண ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பேசிகிட்டு இருக்காங்க, பைலிங்குவல்னு பேசுகிறாங்க. அஃப்கோர்ஸ் இன்னொரு ஒரு படம் ஒன்று அசம்பிள் பண்ணியிருக்காரு. அதை தாண்டி அவருடைய துப்பறிவாளன் டூ அவர் இயக்கத்தில் தயாரிப்பில் ஒரு படத்தை எடுத்துகிட்டு வரதுக்கான முயற்சியும் பண்ணிட்டு இருக்காருன்றாங்க. And is is open to doing multi roles. நம்ம பார்த்தோம், ஸ்க்ரீன் ஸ்பேஸ் அதிகமாக எஸ்ஜே சூர்யாவுக்கு கொடுத்துட்டு இவர் ஒரு ஃபிடில் பண்ணது, இல்லை அர்ஜுனோட சேர்ந்து படம் பண்ணும்போது அவருக்கான ஸ்பேஸை கொடுத்துட்டு பண்ணுறதுன்னு vishal பல தருணங்களை பல விஷயங்களை பண்ணார். என்ன சில நேரங்களில் அவருடைய கணிப்புகள் தவறாக போய்விடும். சில படங்களுக்கான சீக்குவல் சண்டைக்கோழி அஃப்கோர்ஸ் நல்ல கல்ட்டு கிளாசிக், ஏன் பார்ட் டூ அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு சில படங்களை ராங் சாய்ஸும் சமயத்தில் அவருக்கு அமையுது. பட் இருந்தாலும் the man the Vishal is known for controversies, known to come out of it. பல தருணங்களை குறிப்பாக நான் அவருடைய பழகிய தருணம்னா அந்த தேர்தலை ஒட்டி தேர்தல் சார்ந்த அந்த நேரங்களெல்லாம் அவருடைய பேட்டிகள், ஒவ்வொரு நாள் டெவலப்மெண்ட்ஸ் தனியாக ஒரு குழு அமைச்சு நாங்கள் ஒரு வாட்ஸ்அப்பில் அந்தந்த நிகழ்வுல சொல்வது, அன்று இரவு முழுவதும் அவருடைய இருந்து அந்த வெற்றி பெற்ற பின்பு அவரோட அந்த கேரவேனில் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ண அந்த அன்றைய இரவு தருணங்கள், அதற்கப்புறம் அந்த வெற்றிக்காக நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம் தெரியுமா, அவர் எங்கள் கூட வந்து பேசிக்கிட்டு அந்த கேண்டிட் மொமெண்ட்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் still fresh in our memory. And சமீபத்தில் கூட இப்போ லாஸ்ட்டாக அந்த ஹரி சார் படம் ரிலீஸ் ஆனப்போ தனிமையில் நாங்கள் அவருடைய இல்லத்தில் மதிய உணவு அருந்தும் பொழுது பல விஷயங்கள், அதாவது the actor விஷால்ன்றவர் இறக்கி வச்சுட்டு ஒரு ஃப்ரெண்டு விஷாலாக பல விஷயங்கள் நம்ம ஆஃப் the ரெக்கார்டாக பேசுகிற மாதிரி பல விஷயங்களை பேசக்கூடிய விதமாகட்டும், நம்ம ஒரு தடவை எப்பயோ சொன்ன விஷயத்தை ஞாபகம் வச்சுட்டு மறுபடியும் அது அது கரெக்டாகிடுச்சா, இது இப்படி இருக்கா, அது அப்படி இருக்கான்னு கேட்கக்கூடிய விதமாகட்டும், இதுலலாம் அந்த vishal அப்படின்ற அந்த ஆக்டர் ஏன் அவர் வந்து இன்னைக்கு ஒரு லீடராக இருக்காரு ஒரு இடத்துல அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. மேன் மேனேஜ்மெண்ட் அண்ட் ஆர்கனைசேஷன் பல தருணங்களில் அவர் அந்த பெண்களுக்கு அவர் கொடுக்கக்கூடிய அந்த அசோசியேஷனில் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம், அவர்களுக்கு பிரச்சனைனா குரல் கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்றதையும் vishal வந்து இட்டு நிரப்பிட்டு இருக்காருன்னு சொல்லலாம். ஆக அவருடைய நம்ம கம்பேர் பண்ணால் அந்த லெஜ் அந்த லீஜனை மூணு பேரை தான் கம்பேர் பண்ணுவோம். கார்த்தி, ஆர்யா, விஷாலுங்க. Karthi family marriage settle, Arya சமீபத்திய திருமணம் செட்டில். அப்போ இவர் ஒன்று தான் பேலன்ஸ் இருந்தார். அதையும் இப்போ வந்து அந்த கனவையும் பூர்த்தி செய்து விட்டார். நடிகர் சங்கத்தினுடைய த திருமண மண்டபத்தில் தன்னுடைய திருமணத்துக்கு தயாராகிறார் vishal. மிச்சப்படி சொல்லணும்னா சமீபத்தில் கூட அவர் நம்ம இப்போ ரீசெண்டாக அந்த அறிவிப்பு அன்னைக்கு கூட நம்ம சந்தித்தோம், பேசினோம். அவர் அவருடைய ஸ்பேஸில் ரொம்ப ஹாப்பியாக இருக்கார். Has got his plans ready. Life அடுத்த கட்டமாக நகர்த்துவதற்கு என்னென்ன வழி என்னன்றதெல்லாம் பார்த்தார். ஏமாற்றங்கள் நான் சொன்ன மாதிரி நண்பர்களால் ஏமாற்றப்பட்டேன். ஒரு படம் எடுத்தாங்க லத்தின்ற படத்தில் நான் முதுகில் குத்தப்பட்டேன், ஆனால் I will come out of it அப்படின்னு சொல்லி நண்பர்கள் மேலே நேரடியாகவே வந்து தன்னுடைய அதிருப்தியும் வருத்தத்தையும் சொன்ன vishal போஸ்ட் மேரேஜ் இன்னும் மோர் மெச்சூர்டாக, இன்னும் more subtle ways of handling things கண்டிப்பாக பண்ணுவார். அவருடைய ஆசைகள்னு சிலது நம்மக்கிட்ட தனிப்பட்ட முறையிலும் சில விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு. அஃப்கோர்ஸ் சிலது நம்ம சபையிலையும் சொல்ல முடியாது. அந்த மாதிரியான சில கோல்ஸ் எனக்கு இருக்குன்றதையும் சொல்லியிருக்காரு. Too early to say on that. அதெல்லாம் அவர் வெற்றி அடைவாரா, என்ன பண்ண போறான்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். பட் தமிழ் சினிமாவின் மற்றொரு சர்ச்சை நாயகன் இன்னைக்கு சந்தோஷ நாயகனாக மாறியிருக்காரு. கண்டிப்பாக அவர் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு நம்மளுடைய malai murasu vibe சார்பாக வாழ்த்துவோம்.